இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, திங்கக்கிழமை பாக்கிதாரா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் இருபத்தி ஆறு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஆறு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு ஜீரோ அறநூற்றி தொண்ணூறு. சரிங்களா? இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்ததும் எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் பண்ணுற எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை என்கரேஜ் பண்ணும். ஸோ இதனால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் சீக்கிரமாகவும் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தம் நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. அறநூற்றி தொண்ணூறுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி நம்ம ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருந்தோம். அறநூற்றி தொண்ணூறு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஜீரோ தொண்ணூறு கொடுத்துருந்தோம். இன்னும் நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம். வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த மாதத்தோடைய பத்தாவது வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிசி வந்து நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னும் டேட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுங்க, இதில் ஒரு நாலு நாள், அந்தாட்ட ஒரு எட்டு நாள் இருக்குது. ஸோ மினிமம் இன்னும் ஒரு மூணு வின்னிங் நம்மளால் கொடுக்க முடியும். எல்லாரும் அதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்கில் இன்றைக்கி சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்ட். சரிங்களா? ரெண்டு நாளாக ஒரு வீடியோ போடலிங்க. சரிங்க, ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடல. இருபத்தி ரெண்டாம் தேதி போட்டதோட சரிங்க. அந்த தீபாவளி முடிஞ்சு ஒரு நாள் போட்டோம். சரிங்களா? கொஞ்சம் ஒர்க் அப்படின்றதுனால போதும். கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டும் வேணும்னு நம்ம கேட்டிருக்கோம். ஏன்னா கொஞ்சம் நான் ஓரளவுக்காவது வியூஸ் வந்தால் தான் நம்ம போடுறதுக்கு. சரிங்களா? அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் வீடியோ வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் உங்கள் வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப்பில் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? நம்ம guessing எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். காரணத்தை ஏற்கனவே சொல்லிட்டேன். டெய்லியும் டூ டி வின்னிங் வாங்கி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அதாவது ஒரு நாள் டு ஒரு நாள் த்ரீ டி வின்னிங், டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட், கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி உண்டான சிங்கிள் போர்ட் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்ட். சரிங்களா? ஏ போர்ட் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு எட்டு ஒன்பது. சரிங்களா? இந்த நம்பர் வரிசையாக இருக்குது இப்படிலாம் கமெண்ட் பண்ணிட்டுக்காதீங்க. சரிங்களா? இந்த போர்டில் எனக்கு இதுதான் அமையுது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சு எட்டு பாருங்க, நான் இங்கே எடுத்து கொடுத்துருக்கேன். ஏன் கொடுக்கணும், இங்கே ஏன் எட்டு கொடுக்கணும், ஒன்பது ஏன் இங்கே கொடுக்கணும், அதெல்லாம் யோசிங்க. நம்ம ஃபார்முலாவில் எடுத்து கொடுக்குறோம். ஃபார்முலா ஒன் டூ த்ரீன்னு வந்தாலும் எடுத்து கொடுப்போம், ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்னு வந்தாலும் எடுத்து கொடுப்போம், செவன் எயிட் நைன்னு வந்தாலும் எடுத்து கொடுப்போங்க. என்ன ஃபார்முலாவில் வருதோ அதுதான் சிங்கிள் போர்டில். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன் நம்பர் மார்க் பண்ணுறாங்க. பி போர்டில் ஒன்பது எட்டு ரெண்டு ஆறு, சி போர்டில் ரெண்டு அஞ்சு மூணு எட்டு ஒன்பது, இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஏழாம் நம்பர். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பி போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பர். எது முக்கியமோ அதை மட்டும் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நம்பர். சி போர்டில் மேக்ஸிமம் நீங்கள் எல்லாமே பார்த்துக்கோங்க. மிஷின் நம்பர் வந்தப்பறம் மாற்றிக்கலாம். சரிங்களா? நம்ம ஒவ்வொரு போர்ட்லையும் என்ன ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ ஏபிசி ஏபிபிசி ஏசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசி ஏசி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ, இந்த ஜீரோ ஜீரோ ஃபேர் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டுக்கிறோம். சரிங்களா? ரெண்டு நாளாக இந்த ஜீரோ ஜீரோ நாற்பது ஜீரோ ஜீரோ நாலு இந்த மாதிரி ஜீரோ ஒன்பது ஜீரோ இந்த மாதிரி நம்பர் தான் வந்துட்டு இருந்தது. ஸோ அதனால் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் வரலாம். இன்றைக்கி நல்லா ஸ்ட்ராங்காகவே அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஜீரோ நாலு ஜீரோ ஆறு எல்லாம் பாருங்கள், ஜீரோ வச்சு தான் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு அஞ்சு அஞ்சு ஒன்பது அஞ்சு. சரிங்களா? இதை கம்பேர் பண்ணி தான் எட்டு அஞ்சு கொடுத்துருக்கோம். நாலு நாலு எட்டு ஒன்று ஏழு ரெண்டு ஒன்பது ரெண்டு ஆறு மூணு ஏழு அஞ்சு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இதில் எல்லா போர்டுமே பாஸ் ஆகுங்க. அந்த மாதிரி தாங்க அமைஞ்சு guessing எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம நாலஞ்சு நாள் கழிச்சு நம்ம வீடியோ எடுத்து கொடுக்குறோன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நம்ம guessing எடுத்திருப்போம். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி இருக்கும். எல்லோரும் இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்தலாம். ஆல் போர்டில் நான் அதிகப்படியான கணக்கில் போகக்கூடிய நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ரெண்டு. சரிங்களா? ஜீரோ கண்டிப்பாக ஒரு போர்டு இருக்குது. சி போர்டில் ரெண்டுன்றதுனால ஜீரோ ரெண்டு போயிருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எட்டு இந்த அஞ்சுங்க. சரிங்களா? எட்டு அஞ்சு இந்த நாலு கொடுத்துருக்கோம். இதை வந்து மிஷின் நம்பரு ஒரு வேளை மிஷின் நம்பர்லையோ அல்லது ட்ரையல் நம்ம பார்க்க முடியாது. மிஷின் நம்பர் நாலாம் நம்பர் வந்துட்டால் ஒன்றாம் நம்பர் பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் ஒரு ட்ரிக்ஸு தாங்க. சரிங்களா? நம்ம கொடுக்கக்கூடிய ஏதோ guessing எல்லாமே நம்ம ஃபார்முலாவில் தான் எடுத்து கொடுக்குறோம். ஒருவேளை நாலாம் நம்பர் நமக்கு மிஷின் நம்பரில் வந்துட்டால் ஒன்றாம் நம்பர் பயன்படுத்துங்க. சரிங்களா? ஆனால் ஸ்ட்ராங்கான நம்பர் ஜீரோ ரெண்டு தான் நமக்கு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் ஜீரோ ரெண்டு தான். இப்போ நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் பண்ணக்கூடியது ஃப்ரீயாக பண்ணக்கூடியது தான். செட்டிங்ஸில் போய் மாற்றணும், அப்படி கஷ்டப்படணும், இங்கே போகணும்லாம் கிடையாதுங்க. வீடியோ ஓடிட்டு இருக்கும், கீழே லைக் பட்டன் இருக்கும், தட்டி விட்டு பாருங்கள். ஏன் இந்த வார்த்தையை சொல்லும் போது கூட ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம வீடியோ பாருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறப்ப என்னுடைய அன்பான வேண்டுகோள். சரிங்களா? என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க.
காரணம் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேங்க, ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க, சரிங்களா? சொல்லி வச்சு சொல்லி சொல்லி வச்சு தான் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் நம்ம சொன்ன விஷயங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும், சரிங்களா? இப்போ நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் போயிடலாம். ஸோ த்ரீ டி நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஆறு ஐநூற்றி நாலு, சரிங்களா? ஜீரோ நாலு நாலு பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ரெண்டும் ஒரே பேர் தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். நூற்றி நாற்பத்தி ஆறு ஜீரோ நாற்பது ஒரு ஃபாலோயிங் நம்பர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஜீரோ ஜீரோ ஆறு ஜீரோ தொண்ணூறு, சரிங்களா? எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று உள் நம்பராக இருந்தாலும் இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பர் தாங்க, சரிங்களா? நம்ம ரெட்டில் எழுதுறது பூராமல் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பர் தான் அஞ்சு அஞ்சு ரெண்டு. அதேமாதிரி ஜீரோ எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ஜீரோ முப்பத்தி நாலு, சரிங்களா? இப்போ நம்ம இதில் கொடுத்த பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு நம்பர் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். அஞ்சு நம்பர், சரிங்களா? அஞ்சு நம்பர் எல்லாம் ஒரே பேட்டர்னில் தான் இருக்குது, சரிங்களா? அந்த அஞ்சு நம்பர் கொஞ்சம் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஃபார்முலா இருக்கிறத நம்ம சொல்லிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு இரநூத்தி அஞ்சு உங்களுக்கு தெரியும். இரநூத்தி அஞ்சு ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு ஃபாலோயிங் நம்பர்னு. ஏழ்நூற்றி அஞ்சு எட்நூற்றி தொண்ணூத்தொன்று பாருங்கள், சொல்லிட்டேன், பட் இங்கே கொடுத்துருக்கேன், மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? அது ஒரு ஃபாலோயிங் நம்பர்னால சொல்கிறோம் நம்ம. ஜீரோ எண்பத்தி ஆறு ஒன்பது எட்டு எட்டு ஒன்று எட்டு எட்டுங்க, சரிங்களா? அடுத்த ஃபார்முலாவில் இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ரெண்டு ஜீரோ நாற்பத்தி எட்டு, சரிங்களா? ஜீரோ நாற்பத்தி எட்டு ஜீரோ அதே ஜீரோ எட்டு பேரில் தான் வருது. நான் மேலே கொடுக்கல, உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ஜீரோ எட்டு எடுத்துக்கோங்க. காரணம் ஏன் சொல்கிறேன்னா இதை தான் ஃபில்டர் பண்ணும். ஒரு டபுள்ஸ் நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு நம்பர் இதுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக, அதனால தான் எட்டு அஞ்சு கொடுத்துருக்கோம். இப்போ ஜீரோ எட்டு பயன்படுத்துங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் கொஞ்சம் செட் ஆஃப் நம்பர்ஸ் எடுக்க சொல்கிறோம் உங்களை, சரிங்களா? நம்ம வந்து ஒரு லிமிட்டாக ஒரு பத்து நம்பர் தான் கொடுக்கணுன்றதுனால கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து ஐடியா இருக்கும் பொழுது அந்த மாதிரி எடுங்க. ஏன்னா உங்கள் கணக்கில் ஜ எட்டு இருக்கும், ஜீரோ எட்டு ஜே நம்ம எட்டு கொடுத்துருக்கோம், ஜீரோவும் கொடுத்துருக்கோம், ஆல் போர்ட்லையும் கொடுத்துருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி சிம்பிளாக கொஞ்சம் மேட்ச் பண்ணுங்கள், கஷ்டப்படலாம் வேணாங்க. நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்க நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை மேட்ச் பண்ணிட்டு மிஷின் நம்பருக்கு வெயிட் பண்ணுங்கள். அது வரப்போ எடுத்து கொடுக்குற நம்பரை பயன்படுத்தினா போதுங்க. நானூற்றி பதினேழு இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டு ரெண்டு அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு அஞ்சு எட்டு எட்டு ஒரு ஃபாலோயிங் நம்பர் தாங்க, சரிங்களா? எழுநூற்றி நாற்பது பார்த்துக்கோங்க. கொஞ்சம் அந்த அண்டர்லைன் பண்ணதெல்லாம் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் முக்கியமான நம்பர்ஸ், அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிறோமோ ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.